உமா, அதெல்லாம் எடுத்து வச்சிட்டியாம்மா? இந்த பையில இருந்தது இவ்வளோதாங்க அத்தை. வந்தவங்களுக்கு இந்த வெத்தலை பாக்கதெல்லாம் வைக்கணும். இவ்வளோதான் இருந்துச்சா பூவெல்லாம்? ஆ ஆமாங்க அத்தை. தலைக்கு பூ நிறைய வாங்கிட்டு வாங்கன்னா இந்த ஆளு கையே வராது. எத்தனை எத்தனை வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பாரு. சரி விடுங்க அத்தை, இது வந்தவங்களுக்கு கொடுத்துடலாம். பிள்ளைங்க உங்களுக்கு தலைக்கு வைக்க பூவில். சரி அப்புறமேட்டுக்கு தான் கடை வீதிக்கு போவோம்ல, அப்போ வாங்கிட்டு வந்துடலாம். ஆ சரிங்க அத்தை. பூமாரி தங்கம், ரொம்ப குளிர்தாடி சாமி.
அத்தை. ஆமா அத்தை, கிடுக்கிடுன்னு நடுங்குது.
ஸ்வெட்டர் எதுவும் இருந்தால் பரவாயில்ல. உங்கள் அண்ணியோட ஸ்வெட்டர் எதுவும் மேலே கிடக்கும், எடுத்து தாரேன் அப்புறம்.
ம்.
சரி இருங்க, நான் அந்த போய் சல்லடை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். உலக்கு அங்கே இருக்கும், அதையும் எடுத்து பத்திரமா வச்சிருமா. ஆ சரிங்க அத்தை. பிள்ளைங்களுக்கெல்லாம் துணிமணி எடுத்து கொடுக்கணும். பூமாரி குளிருதுன்னா போய் படுடி, ஏண்டி உக்காந்துட்டே இருக்க?
எனக்கு தனியா இருக்க பயமா இருக்கு, நீயும் வா.
ஏய் லூசு, நான் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன்.
நீயும் வாக்கா.
சார் அப்போ இங்கேயே உட்காந்து அந்த சோபாலே தூங்கு.
ம்.
மணி இப்போதான் விடிஞ்ச மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே ஆகுது பாரு. என்ன வேகத்தில் கடிகாரம் ஓடுது. மணி ஆயிடுச்சு வேற. சீக்கிரமா இன்னத்துக்கும் எந்திரிச்சேன், அப்படியும் நேரம் ஆகி போச்சு. அவருக்கு சாப்பாடு ஆக்கி வச்சுட்டா கூட அவர் கூட வந்து போட்டுட்டு போயிடுவாரு. நம்ம போயிட்டு வரத்துக்குள்ள. ஆ வெளியே அடுப்பத்த வச்சு விட்டேம்மா. ஆ சரிம்மா. தண்ணி ஊற்றி போட்டியா பானையில? ஆ ஊற்றி போட்டேம்மா. நல்லா மூடி விடு, அப்பதான் சீக்கிரம் தண்ணி கொதிக்கும். உங்க அப்பா எந்திரிக்கிறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சு விட்டோம்னா பரவாயில்ல, இல்லைன்னா வாழ் வாழ்னு கத்துவாரு. அங்கே போயிட்டு வரத்துக்கு நேரம் ஆகி போயிடும். அம்மா நான் அங்கேயே இருந்துட்டு வரவா? இருந்துட்டு வரியா? அவ்வளோதான், உங்க அப்பா உண்டுலன்னு ஆக்கிடுவாரு. நேற்று ராத்திரியே கூட்டிட்டு போனதுக்கே அந்த பேச்சை பேசினாரு என்னைய. கம்முனு போய் வேலையை பாரு, மணி ஆகி போச்சு. ம் சரிம்மா. வேலை வேற கிடக்குது, காட்டுக்கு வேற போகணும். பார்த்தா அங்கே போறாளாமா. ராசமாக்கா, ராசமாக்கா, என்ன மீனா சத்த மாதிரி இருக்கு? ராசமாக்கா, ஆ இந்த வார மீனா. ஆ ஆ வாங்க. செத்த நேரம் உட்காருவோம். காலையில எந்திரிச்சதுல இருந்து உட்காரத்துக்கு கூட நேரம் இல்லை. அப்பா என்னம்மா மீனா, புள்ள பெரிய மனுஷி ஆயிட்டாலாமா? ஒரு வார்த்தை கூட சொல்லல. உங்க மருமக கிட்ட சொன்னனே, சொல்லலையா? எங்கம்மா என் மருமக சொல்ற, அவ வாயே திறக்க மாட்டா. சரி சரி. எத்தனை மணிக்கு தண்ணி ஊத்துறீங்க? காலையில 6 to 7மா. மணி ஆகி போச்சு, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இந்த சல்லடை எல்லாம் வீட்டுல, அதாவது வாங்கிட்டு போலான்னு வந்தேன். எல்லாரும் வந்துருங்க. ஆ வந்துடுறேம்மா வந்துடுறேம்மா. மீனா சரிம்மா போயிட்டு வா. ஏக்கா 6 to 7 வந்துருக்கா? ஆ வந்துடுறேன் வந்துடுறோம். அதை வந்து சொல்லணுமா? நான் வந்துட மாட்டேனா? அதுக்குள்ளக்கா என்னதான் இருந்தாலும் மறுபடியும் ஒன்று சொல்லிடணும்ல. எங்க உங்க மருமவ? அவளையும் கூப்பிட்டு போயிடுறேன். நல்ல நாளையே என் மருமவ 8 மணிக்கு தான் படுக்கையை விட்டு எந்திரிப்பா. இன்னைக்கே எந்திரிக்க போறா? அவளும் எந்திரிக்க மாட்டாமா. என்னதான் இருந்தாலும் நீங்க வரும்போது அவளை சொல்லணும்லக்கா. நான் உள்ள வர முடியாது. உங்க மருமகளை கொஞ்சம் கூப்பிடுறீங்களா? ஐயோ அவகிட்டலாம் நான் பேச மாட்டேமா. அவ மனுஷியாவ, நீயே கூப்பிடு வருவா. மல்லிகா, மல்லிகா, மல்லிகா.
மல்லிகா, யாரோ வெளியே கூப்பிடுறாங்க பாரு. மல்லிகா.
இந்த நேரத்துல யாருங்க? உங்களையா இருக்க போகுது?
மல்லிகான்றது என் பேரா? உன் பேர் தானே, எந்திரிச்சு போ.
ஷோ யாருன்னு வேற தெரில, நான் போய் பார்க்குறேன். தூங்க கூட விட மாட்டாங்கப்பா இந்த நேரத்தில் யாரு?
மல்லிகா, ஆ இந்த வாரேன். ஆ அக்கா நீங்கள் தான் கூப்பிட்டீங்களா? ஆமாம்மா, பிள்ளைக்கு 6 to 7 தண்ணி ஊற்றுறோம், வந்துரு. ஆ சரிங்கக்கா வந்துடுறேன். மறந்துடாதம்மா, வந்துரு. ஆ சரிங்கக்கா வந்துடுறேன். ஆ அக்கா இந்த சல்லடை எடுத்து கொடுங்கக்கா, அதை மறந்துட்டேன் பாருங்க. அதுக்கு தான் வந்தேன், அதை மறந்துட்டேன். தண்ணி ஊத்துறதுக்கா? ஆ ஆமாங்கக்கா, இருமா எடுத்துட்டு வரேன். மகா மகா மகா, ஏமா ஏமாடி இந்த மேலே இருக்கு பாருங்க அந்த சல்லடை எட்டி எடு. எதுக்குமா? தண்ணி ஊத்துறாங்களம்மா, அதனால கேட்டாங்க, அதை எடு போ. இதுதானம்மா, அதான் கொடு. இந்தாம்மா. சரிக்கா, தம்பி அப்புறமேட்டுக்கு வாங்கிட்டு வந்துருவான், அப்புறமேட்டுக்கு கழுவி கொண்டு வந்து தரேன். இருக்கட்டும் இருக்கட்டும், இதுக்கு என்ன அவசரம், முதல்ல வேலையை முடிங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். ஆ சரிங்கக்கா, மணி ஆயிடுச்சு போ. இவளையும் வர சொன்னா இவ வாராளா என்னன்னு தெரியலையே. அவ 6 மணிக்கு வாடினா இவ போய் படுத்திருக்கா பாரு. இவளையெல்லாம் என்ன இதோட போய் சேர்க்கறதுன்னு தெரியல. சை டேய் இங்கேடா, ஏய் துரை, டேய் மீனா பிள்ளைக்கு தண்ணி ஊத்துறாங்க, உன் பொண்டாட்டியை வர சொல்லு.
என்னம்மா? ஆ சரிம்மா.
காலையில எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டியை பார்க்கறதில்ல, போய் போத்திக்கிட்டு படுத்துக்கிறது. இதெல்லாம் என்ன ஜென்மம்னே தெரியல. சை.
ஏய் மல்லிகா எந்திரி, தண்ணி ஊத்த கூப்பிட்டாங்கல்ல.
நான் போய்க்கிறேன், நீங்க படுங்க கம்முன்னு.
ஏய் எந்திரிடி.
அட கம்முன்னு பாடியா.
ஒன்றும் சரியில்லைங்க பெரியப்பா. ஆமையா, நம்ம ஊர்ல எல்லாம் ஓலை அப்படியே இருக்கும், எடுத்து உருவலாம். இவங்களுக்கு இங்க மரம் இல்லைல்ல, கீழே எல்லாம் போய் வாங்கிட்டு வரணும், அதான் அப்படி இருக்கு. என்ன பின்னிட்டீங்களா? ஆ பின்னிட்டே இருக்கோம் மாமா. வெரசா பண்ணுங்க. மட்டெல்லாம் ரொம்ப இதா இருக்கு, ஒரு நல்லதா பார்த்து வாங்கியிருக்கலாம். இதுவே 2000 ரூபாய் ஆகி போச்சு. இதுவே குடுக்கறதுக்கு அம்புட்டு இது பண்றாங்க. என்ன மாமா சொல்றீங்க? இதுக்கு போய் 2000 ரூபாயா? ஒரு மட்டையும் சரியில்லை, பார்த்தாவது எடுத்துருக்கலாம். நம்ம ஊர்ல எல்லாம் மட்டை அப்படி கிடக்கும், யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க. நம்ம கிட்ட வேலைக்கு வரவங்க தான் சரி நான் எடுத்துட்டு போறேன், வீட்டுக்கு ஓலை போடணும் அப்படி இப்படின்னு எடுத்துட்டு போவாங்க. இதை போய் காசு கொடுத்து வாங்கியிருக்கீங்க. தெரியுதுல்ல, அப்புறம் என்ன? நீங்களே அங்க இருந்து வண்டி வண்டியா எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. வெறுங்கையை தானே ஆட்டிக்கிட்டு வந்தீங்க, என்னத்த எடுத்துட்டு வந்தீங்க? தாய் மாமா வீடு வரும்போது வெறுங்கையை எடுத்து ஆட்டிக்கிட்டு வரீங்க, அப்புறம் என்னத்த சொல்றது? வாங்கி போட்டதை பின்னுங்க. ஏதாவது தாய் மாமன் தான் இந்த குடிசை கட்டணும்னாங்க, அதனால பின்னால போட்டு பின்னுங்க. ஆ சரிங்க மாமா. என்ன பெரியப்பா இவர் இப்படி பேசுறாரு? தண்ணி ஊத்தி முடிச்ச உடனேமே நம்ம டவுனுக்கு போய் வேண்டிய பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருவோம், சரியா? ம் சரி மாமா. நம்மளையே இப்படி பேசுறாரு. அத்தை நிலைமையை நினைச்சு பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒன்னும் பவுன் எதுவும் போடலைன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். அக்காவை உண்டுலன்னு ஆக்கிருவது இந்த மனுஷன்.
ஏ எதுக்கு தான் இந்த மாடு இப்படி கத்தி தொலையுதுன்னு தெரியலையே. ஐயே மனுஷன் நிம்மதியா தூங்க முடியாது போல இருக்கே, என்ன கத்து கத்திக்கிட்டு கிடக்கு. இந்த பயலுக வேற அங்க போயிட்டாளுங்க, நம்மளையும் வேற பாடாப்படுத்திக்கிட்டு. ஷோ கத்தி தொலையாதீங்க எரும மாடுகளை. ஐயே சல்ல பிடிச்ச மாடுங்க, ஐயா கத்தியே சலிக்குதுகளே. இதுங்கள வாய மூட மாட்டேங்குதுங்களே, அம்மா அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு.
ஐயே, கத்தியே சலிக்குதுங்க. ஏய், வாய் மூடுறீங்களா இல்லையா அப்ப? ஏய், எதுக்கு இப்ப கத்தி தொலைறீங்க? அடிச்சான வையே, கம்முன்னு இருந்துக்கங்க சொல்லிட்டேன். ஏய், கத்தியே சலிக்குதுகளே, குச்ச வச்சு நாலு அடி அடிச்சிடலாம் போல இருக்குது. இந்த பையனுக்கு போன போடுவான், இது எதாவது வந்து கூட்டிட்டு போயா சொல்லுவான்.
எதுக்கு கூப்பிட்றான்னு தெரியலையே. ம் சொல்லு.
இந்த மாடு சல்ல பிடிச்சது கத்தியே சலிக்குது, எரிச்சலா வருது, நிம்மதியா மனசு தூங்க கூட முடியல.
இப்போ அதுக்கு என்ன பண்ண சொல்ற? தண்ணி எது வையே, தண்ணிக்கு எதுவும் கத்துதா என்னவோ.
எனக்கு வர கோபத்துக்கு அதை அடி வெளுத்து போடுவேன். முதல்ல அவங்ககிட்ட போன கொடுங்க.
இவரு தாய் மாமா இது குடிசை கட்டணும்ட்டாங்க, ஓலை பின்னிக்கிட்டு இருக்கோம். அப்புறமேட்டுக்கு நான் பேசுறேன், நீ போனை வையி.
இங்க நான் தூங்க முடியலன்னு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்பதான் குடிசை ரொம்ப முக்கியமா? அலறியே சலிக்குதுங்க, அவங்ககிட்ட போன கொடுங்க.
இந்தாயா, உன் பெரியம்மா பேசணுமா, பேசு. ஆ கொடுங்க பெரியப்பா. ஆ பெரியம்மா சொல்லுங்க பெரியம்மா.
இவரு காலையில எந்திரிச்சதுல இருந்து இந்த எரும மாடு கத்தியே சலிக்குது, நிம்மதியா தூங்கவே முடியல. எவனையும் சொன்னிய சாமியா கோமிய, அவனை வந்து மாட்டை முதல்ல ஓட்டிட்டு போக சொல்லு.
ஆ சரிங்க பெரியம்மா. கத்தாது, புல் பசிச்சா அந்த மாதிரி கத்தும். புல்லு தட்டை இருந்துச்சுன்னா எடுத்து போடுங்க, அவன் வந்துடுவான் கூட்டிட்டு போறதுக்கு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, அவனை வந்து இப்ப கூட்டிட்டு போக சொல்லு. அலறிக்கிட்டு கிடக்குது, என்னால தூங்க முடியல நிம்மதியா.
ஆ சரிங்க பெரியம்மா, நான் சொல்கிறேன். என்னவாப்பா, மாட்டை இழுத்து கூட்டிட்டு போகணுமாமா? ஆ ஆமாம் பெரியப்பா. ஆ அவன் வேற 9 மணிக்கு நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னா இப்பயே கூட்டிகிட்டு போன்றாங்க. என்ன பண்ணுறது? நீ கம்முன்னு இரு, போகணும் பண்ணாதான் ஒன்றும் பண்ணாதான், அவன் வந்து கூட்டிட்டு போட்டோம். ஒரு நாள் ஆள் இல்லாத போது தான் தெரியும் அவங்களோட அருமை என்னன்னு. மாடு வளர்க்கணும், அதை வளர்க்கணும், இதை வளர்க்கணும், அதுல வந்தா அவ்வளோ காசு வரும், இதுல வந்தா இவ்வளோ வருமானம் வரும்ன்றால பார்க்கட்டும். நீ கம்முன்னு இரு. திட்டுனாங்கன்னா அதெல்லாம் பாத்துக்கலாம் ஐயா, நீ வேலையை பாரு, மணி ஆகி போச்சு நமக்கு.
அக்கா வந்துட்டீங்களா? வாங்கக்கா. எங்க மருமகளை காணோம்? வருவாமா. வாமா மகா வா. என்ன ஆரம்பிச்சாச்சா? ஆ ஆரம்பிச்சிட வேண்டியதான். என்னம்மா ஆரம்பிச்சாச்சா? ஆ வந்துட்டீங்களாக்கா, ஆரம்பிச்சிட வேண்டியதான். சரி போ, போய் பிள்ளைய கூட்டிட்டு வா. பாத்தியா, இவ வீட்டுல வந்து கூப்பிட்டா வாங்கன்னு. மதிச்சு கூப்பிட்டவங்க விசேஷத்துக்கு வரணும்னு உன் அன்னைக்கு ஏதாவது இருக்குது? இவளெல்லாம் என்னத்த சொல்றதுனே தெரியல. இன்னும் ஆரம்பிக்கலையா? அதுக்குள்ள வந்துட்டானா? சரிப்பா. ஆ வாங்க நீ. ஆ சரிம்மா சரிம்மா. மா வந்துட்டாங்க போதுமா? மதிச்சு கூப்பிட்றவங்க விசேஷத்துக்கு வரணும், அவ்வளோதான். என் பக்கத்துல இல்லை, இங்கே வா.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
ஆ வாரங்கண்ணா. பொண்ணுக்கு தண்ணி ஊத்துற இடத்துல ஆம்பளைங்களாம் இருக்கக்கூடாது, போங்க அங்கிட்டு.
அப்படியா, சரி சரி சரி.
சப்பா, எவ்வளோ நேரம் தான் இங்கேயே உட்காந்துருக்கிறதுக்கு எரிச்சலாக இருக்கு. ஐயோ அம்மா, படுத்தாலும் இந்த அம்மா வாழ் வாழ்னு கத்துது, என்ன பண்ணுறது?
ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்க? என்னம்மா நீ இந்த இடத்த விட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் போகக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன்ல, இங்கேயே உட்காருன்னு. நீ பாட்டுக்கு அங்கே இங்கேயும் போய் தொட்டுக்கிட்டு இருக்க, எல்லாத்தையும் கழுவி விட்டுக்கிட்டு இருக்க முடியுமா?
ஏம்மா நீ ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கம்மா.
ஏய் கண்ணி திட்டுடி, இங்க வாடி, இதை தலையில போத்திக்கிட்டு வா இங்க தண்ணி ஊத்துற இடத்துக்கு.
ஐயோ குளிக்கிறதா நம்மளால முடியாதுப்பா இந்த பனியில. அப்புறமேட்டு குளிக்கிறேன்.
அப்புறமேட்டு குளிக்கிற? அடிச்சு போடுவேன் பாத்துக்க. அங்க சுடு தண்ணி தான் காய வச்சிருக்கேன், எல்லாரும் வந்து நின்னுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு குளிக்கிறாளாம், அப்புறம் வா.
ஐயோ அம்மா,
இந்தா அம்மா நும்மா போட்டுக்கிட்டு இருக்காம வா. இந்தா தலையில போடு. அங்க வரும்போது இப்படியெல்லாம் விரிச்சு விட்டுக்கிட்டு மூஞ்ச பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. குனிஞ்ச தலை நிமிராம வரணும்.
எத்தனை?
அட வாடி, போ வரசா.
போதுமா?
இவளை பெத்ததுக்கு பதிலாக ஒரு மாட்டை வாங்கி வளர்த்துருக்கலாம். சி.
தண்ணி ஊற்றிடலாமாங்கக்கா? பிள்ளை இங்கே வந்து நிற்க வை, நீ அந்த சலடையை பிடிச்சிக்கோ, ஒவ்வொருத்தர தண்ணி எடுத்து ஊற்றுவோம். விடு, இந்த துணி எடு. எம்மாடி இங்கிட்ட வந்து உட்காருமா. ஏய் சிரிக்காதடி, சிரிச்சுக்கிட்டு இருக்கா அப்பதான். குனிஞ்சு தலை நிமிராம இரு. தாய் மாமா அத்தை வந்திருக்காங்களா இல்லையா? இல்லைங்கக்கா வரல, பசங்களாம் காலேஜ் போறனால. என்னம்மா இது, அவங்க வந்து தானே பிள்ளைக்கு தண்ணியை ஊற்றணும். ஆமா, மொதல் தண்ணியை அவங்க தானே ஊற்றணும். இல்லை அதான் இல்லாத பட்சத்துக்கு என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, நாங்களே எடுத்து ஊத்துறோம். சரி வாங்கக்கா, ஒவ்வொருத்தரா வந்து ஊற்றுங்க வாங்க. ஏக்கா நம்ம இதுல நீங்கள் தாக்கா பெரிய ஆளு. ராசமாக்கா போங்க, நீங்களே ஆரம்பிச்சு வைங்க. ஆ சரிம்மா. அப்பனே ஆண்டவா, பிள்ளைக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும்.
ஏக்கா உனக்கும் இந்த மாதிரியா தண்ணி ஊத்துனாங்க?
எனக்கெல்லாம் இப்படி எதுவுமே பண்ணலை பூமாரி, வீட்டிலே குளிக்க வச்சாங்க. அப்புறம் அத்தைக்கு சொல்லவும் அத்தை தான் வந்து எனக்காக இதெல்லாம் பண்ணுனாங்க.
ஓ சரி சரி.
அம்மாடி சிலு சிலுன்னு எது இருக்கா?
இல்லை சூடாக தான் இருக்கு.
ஏம்மா அடுத்து வந்து ஊத்துங்கம்மா. நீங்க போங்க கத்திஜா.
கொடுங்க. இந்தாங்கம்மா.
இந்தாங்க அண்ணி போங்க நீ. ஏ வாயாடி, முதல்ல மாதிரி இனிமேல வாயடிச்சிட்டு இருக்க முடியாது. அதை சொல்லுங்கம்மா, அதை நல்லா சொல்லுங்க. வாய் சரியான வாய். இனிமே அடக்க உடக்கமா பொண்ணு பிள்ளை மாதிரி நடந்துக்க. இவ கொடுக்குறா மாமியாருக்கு மரியாதை, இவ அடக்க ஒடக்கத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கா. இந்தாம்மா நீ ஊத்து. என்ஜாய் பண்ணுடி செல்வி. அவ்வளவுதானே, எல்லாரும் தண்ணி ஊத்தியாச்சு தானே? சாமி நீங்க வந்து தண்ணி ஊத்துங்கடா வாங்க. நாங்க ஊத்தலாமா? அதெல்லாம் ஊத்தலாம் சாமி, ரெண்டு பேரும் வாங்க.
அத்தை நானும் ஊத்துறேன்.
இருடி, இன்னும் நான் ஊத்தியே முடிக்கல.
நானும் ஊத்துறேன். ஊத்தவே முடியல.
இரு நான் தூக்குறேன், இரு நான் தூக்குறேன். என்ன பாப்பா உன் ஆசை தீர ஊத்தியாச்சா?
ஊத்திட்டேன்.
சரி இரு, அப்படியே இறக்கி வர்றேன்.
அத்தை குடிசை கட்டியாச்சு அத்தை.
ஆ சரிப்பா, நான் வாரேன், நீ போ. உள்ள தொப்ப தொப்பன்னு நடந்து போயிட்டா. முதல்ல பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு துணியை மாத்தி கூட்டிட்டு வாங்க. ஆ சரிம்மா. எமாடி எந்திரி.
காலையில 6 மணிக்கு எந்திரிக்க கூட மாட்டேன். என்னை குளிக்க வச்சுட்டியா இல்லம்மா?
அடியே வாடி. நல்லா டைட்டா கட்டுடி, அப்பதான் தாவணி ஒழுங்கா கட்ட முடியும். ஏம்மா நான் சுடிதார் போட்டுக்கிறேம்மா. ஏய் சுடிதார் போடக்கூடாது, இந்த காலை கட்டணும், கட்டு ஒழுங்கா.
மீனா மீனா.
ஷோ இந்த மனுஷன் வேற. இருங்க வாரேன். இங்க பாருமா உமா, இதை நல்லா பார்த்து குத்தி விடு.
மீனா.
ஷோ ஒரு வேலை செய்யும்போது கூப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்களா? அங்க குடிசைக்குள்ள கூட விடணும். தாவணி கட்டி விட்டுட்டு இருக்கேன். என்னங்க
என்ன தண்ணி ஊற்றி முடிச்சாச்சா?
எல்லாம் முடிச்சாச்சு, நீ குடிசைக்குள்ள விடுறது தான். என்னன்னு சொல்லுங்க.
குடிசை போட்டாச்சுன்னு அத்தைக்கிட்ட சொல்லிடுவோமா? எவரு அம்புட்டு ஜாமான் வாங்கியிருக்கு. ஜாமானுக்கே மொத்தம் 5000 ரூபா ஆகிப்போச்சு தெரியுமா?
இப்ப அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க?
5000 ரூபா ஆகிப்போச்சு. உன் தம்பி வீட்டில் தான் எல்லாம் செய்யணும், அவங்க ஒன்றும் செய்யலை. அதுவும் இல்லாமல் நேற்று மளிகை ஜாமான் லொட்டு லொசுக்கு எல்லாரும் வாராங்கன்னு சொல்லி அம்புட்டு வாங்கி போட்டு வச்சிருக்கிற, அதுக்கே 4000 பக்கம் செலவாகி போச்சு.
எங்க இப்ப என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க?
என்ன அந்த ஜாமானுக்கெல்லாம் காசு கொடுப்பானா எப்படி?
ஐயோ கடவுளே, நான் கூட வேலைக்கு போய் கூலி வாங்கிட்டு வந்து தாரேங்க. சும்மா அதையே கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. எல்லாரும் வேற வந்திருக்காங்க. காதுல கீது விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? இல்ல என்னதான் நினைப்பாங்க?
காசு என்ன மரத்துலயே காய்க்குது சொல்றேன்.
நீங்க ஒன்றும் சொல்ல வேணாம், வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க. அப்புறமேட்டுக்கு எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
காசுனா போதுமே, வாயை மூடுங்கன்ட்டு தான் போவா. பெத்தவங்க 10 காசு வீட்டில் செலவு பண்ணக்கூடாது. கட்டின புருஷன் எம்பிட்டு வேணாலும் செலவு பண்ணலாம். என்னத்த நான் சொல்றது?
கொஞ்சம் நவரீங்களா? நவருங்கன்னா எப்படி பண்றாருன்னு பாரு. நான் இந்த பக்கம் தான் போகணும், நவருங்க. அட இங்கிட்டு போனா இங்கிட்டு வராரு. ஐயா அடடடடா, ஏங்க இங்கிட்டு போனா இங்கிட்டு வரீங்க, இங்கிட்டு போனா இங்கிட்டு வரீங்க, நவருங்க. ஐயோ சாமி, கொஞ்சம் அங்கிட்டு நவருங்க.
போங்க.
யார் இவரு? இங்கிட்டு போனா இங்கிட்டு, இங்கிட்டு போனா அங்கிட்டுன்னு.
பாவம் அத்தை, நமக்காக அம்பட்டியும் செஞ்சுட்டு மாமா கிட்ட ஒவ்வொரு நிமிஷமும் பேச்சு வாங்கிட்டு இருக்காங்க. என் கையில் காசு இருந்தால் கூட நான் கூட கொடுப்பேன். என்கிட்டயும் காசு இல்லை. வாங்குற கூலியும் பெரியம்மா தரக்கூட மாட்டாங்க. கேட்டால் உனக்காக சாப்பாடு போடுறேன், அதுவே பெருசு, இதில் உனக்கு போடுறதும் இல்லாமல் உன் தங்கச்சிக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லி 10 ரூபா கூட கண்ணில் காட்ட மாட்டாங்க. இந்நேரத்துக்கு நீங்கள் தனியாக வீடு பார்த்து போனால் வாடகை கட்டணும், அட்வான்ஸு கட்டணும், வீட்டுக்கு வாங்கி போகணும், ஜாமான் வாங்கி போகணும். இங்கே ஓசியில் தானே திங்கிறீங்க, அதனால் கூலியெல்லாம் தர முடியாதுன்றாங்க. அத்தையோட கஷ்டத்தை என்னால் பார்த்துட்டும் இருக்க முடியல. எனக்கு மனசே ரொம்ப வேதனையாக இருக்கு. ஒரு பையனாக இருந்துக்கிட்டு அத்தையோட கஷ்டத்தை கூட என்னால் தீர்க்க முடியல.